Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகம் வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எசகியை வந்து பிரச்சனைன்னு வந்தால் மேலதாளத்தோடு கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து நிற்கிறாங்க. மேலதாளத்தோடு கூட்டிகிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி இவங்க பேசினது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டாங்க. நம்ம பரணி அந்த இடத்துல உடனே வந்து அச்சச்சோ பரணி ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கா தெரியல, அப்பா நம்ம வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சுருக்கோம், உனக்கு வீடியோவாக காட்டிட்டேன், இருந்தாலும் பரணி வந்து நேரில் பார்க்கணுன்னு அவளுக்கும் வருத்தம் இருக்காதா என்ன, சரி நான் போய் சமாளித்து பேசி பார்க்குறேன்னொன்னே அப்படியே வந்து என்னடி கோச்சிக்கிட்டியாங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்த நொடியே வந்து வேக வேகமாக ரூமுக்குள்ளே வந்து போயிட்டு கதவை டமார் டுமில்ங்கிற மாதிரி அளவுக்கு சத்தமாக வந்து திறந்து சாத்துறாங்க. அந்த இடத்துல பரணி ஒரு பக்கம் சண்முகம் எனக்கு ஒரே ஒரு ஐடியா மட்டும் தான் இருக்குது, பரணி ரொம்ப கோவமாக இருக்கா, அவளை சமாளிக்கணும்னா ரொம்ப கஷ்டம், பொசுக்குன்னு காலில் வந்து விழுந்துரு சரியா அப்படின்னு சொல்லும்போது அப்பா என்னப்பா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஏய் உங்கள் அம்மா கிட்ட ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து சாதிச்சு காட்டியிருக்கேன்டா, அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து விட்டு கொடுத்து போகிறது தான், அவங்க கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க, ஆனால் நீ பதிலுக்கு என்ன தெரியுமா பண்ணணும், அப்படியே காலில் வந்து பொத்துன்னு விழுந்துட்டேன்னு வச்சுக்கேன் அதுக்கப்புறம் சூப்பராக ஆகிடும்ல அப்படின்னு சொல்லும்போது அப்பா அப்பா உன்னோட ரொமான்ஸ் கதையெல்லாம் இங்கே யார் கேட்டா, ஆமாண்டா காலில் விழுந்தாதான் எல்லாமே நடக்கும்னா விழுவ வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைகுண்டம் வந்து காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கோவப்பட்டு போகிறாங்க. நம்ம சண்முகம் உள்ளே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வாட்டி ரத்னாக்கு வெங்கடேசால ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கிங்க எல்லா ஆட்டத்தையும் வச்சுக்கிட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து ரத்னாவை வந்து கூட்டிகிட்டு வருவோம். ஏய் எங்கள் அப்பா வராங்க தெரியுமா? என்னது உங்கள் அப்பா வராங்களா? ஆமாம், சவுந்தரபாண்டி வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து இங்கே வராங்க தெரியுமா, அதுவும் அவரோட வசதிக்கு ஹெலிகாப்டரில் வந்து வராங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னையே சொல்லிக்கிட்டு இருக்க, பின்ன நீ தான் வந்து உன் தங்கச்சியை வந்து புகுந்த வீட்டில் வாழைய விட மாட்டேங்கிறியே, அதனால தான் அவரும் வந்து சிவபாலன் சனியனனை எங்கள் அம்மா பாக்கியம் எல்லோரும் வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக வராங்க, தங்கச்சி மேலே பாசமாக இருக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தங்கச்சி மேலே பாசமாக இருக்கிறதுலாம் தப்பு இல்லை, ஆனால் ஏதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அண்ணங்காரன் கூடயே இருந்தான்னு வச்சுக்கேன் அது சரிப்பட்டு வராது. இப்போ உனக்கு செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு தெரியும், ஆனால் ஃப்யூச்சரில் நீ இப்போ செஞ்சதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம்னு நீ வந்து வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்ப சண்முகம். அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, குழந்த குட்டின்னு அவங்களுக்கு வந்து வரணும்ல, அதுக்கு அவங்க அங்கே இருந்தால் தான் எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கிட்டு நார்மலான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். நீ இப்படி வந்து பொசுக்கு பொசுக்குன்னு அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து என்கிட்டலாம் பிரச்சனை பண்ணிங்கன்னா அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்களே இது மாதிரி தான் கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது, பிரச்சனைன்னு வந்தால் அவங்க தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், இது அவங்களோட வாழ்க்கை, அதுக்குன்னு கவலையே படாமல் எனக்கு என்னங்கிற மாதிரிலாம் இருக்கலாம் என்னால் முடியாது, என் தங்கச்சிங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக நான் நிற்க தான் தீருவேன், சரிடா போடா போ, இப்போதைக்கு உனக்கு எதுவும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எசகிலேருந்து எல்லோரும் வந்து சமையல் வேலைக்காக வந்து கொல்லப்புறத்தில் வந்து உட்காந்து அப்படியே வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பழையபடி இங்கே இருக்கிறத நினச்சா சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து ரத்னாலேருந்து எல்லோரும் வராங்க. ரத்னா வந்து எடுத்தோன்னே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. எசுக்கிய அண்ணன் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நிச்சயம் இதெல்லாம் பரணிக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, நீயாவது நல்லபடியாக இங்கே வந்து அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு என்னக்கா, உனக்கு நீ ஆசைப்பட்டு லவ் பண்ண பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்க, வெங்கடேஷ் அத்தான் வந்து உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாரு, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாவது பிரச்சனையும் வராது, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் அண்ணன் வந்து சும்மா விட்டுருமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. பரணி ஃபேஸை கூட பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. அப்பன்னு பார்த்து முட்டையெல்லாம் நிறைய வாங்கிட்டு வராங்க. நம்ம சண்முகம் விருந்து வைக்கலான்னு அதே மாதிரி ஏகப்பட்ட இது சமைக்கிறதுக்காக வந்து அதே மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. மீன்லேருந்து எல்லாத்தையும் இந்தாங்க எல்லாரும் வந்து நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்ணும், இன்றைக்கி மிகப்பெரிய விருந்து வைக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் ஒத்துமையாக திருப்பி ஒரே வீட்டில் இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எசக்கி ரத்னா எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த குடுப்பனையெல்லாம் வந்து எல்லா நாளும் கிடைக்குமா? எல்லாரும் வந்து இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நம்மளை சேர்ந்து இருக்க வைப்பாங்களோ தெரியல, அவங்க பர்மிஷன் கொடுத்தா தானே உண்டுன்னு சொல்லி பரணியை பார்த்து இக்க வச்சுட்டு அப்படியே போகிறாங்க. என்னடா உன் தங்கச்சி வந்தோடனே வந்து வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டா, அவள் வந்திருக்கிறது எனக்கு பிடிக்கலையா, அதான் சூச்சமாக வந்து சொல்கிறாளாம், எனக்கு இது தேவையா, நல்லது சொன்னால் யாருக்குமே பிடிக்க போகிறதில்ல, அவளாச்சு அவள் வாழ்க்கையாச்சு, நான் நல்லது சொல்லிட்டு தான் இருக்கேன், ஆனால் யாருமே என்ன கேட்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சோகமாக போகிறாங்க. ஏம்மா நீ பரணியை வந்து வம்பளுக்கிற, பின்ன எதுக்கு எடுத்தாலும் வந்து நாங்கள் ஏன் இந்த வீட்டுக்கு வரணுங்கிற மாதிரி அவள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. உங்கள் அம்மா கேட்டால் நீ கோவப்படுவியா அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கேட்டோன்னே, அது எப்படிப்பா அம்மாவும் பரணியும் ஒன்றாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்பா விடுப்பா, ஏதோ வந்து இன்றைக்கி சண்டை போடுறாங்க, நாளைக்கு ஒத்துமையாயிடுவாங்க, இதெல்லாம் நம்மளாம் பெருசாக்க கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரலட்சுமி வந்து மாற்றிட்டாங்க போல இருக்குது. ரொம்ப நாள் கழித்து புது வீரலட்சுமி தான் வந்து வராங்க. அப்பான்னு பார்த்து யதார்த்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வீரலட்சுமி நீ வந்துட்டியா, ஆளே மாதிரி வித்தியாசமாக வந்திருக்க போல இருக்குது, அவ்வளவும் ட்ரைனிங் தான், கூடிய சீக்கிரம் எனக்கும் வந்து போஸ்டிங் கிடச்சிருங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க வீரலட்சுமி. அப்படியே உட்காந்து எல்லோரும் வந்து தடபுடலாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப வந்து, டேய் உன் தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுடா, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா சரி வராதுடா அப்படின்னு சொல்லும்போது, அதான் நான் தான் சொன்னேன்ல இவங்க இப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லி பரணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ சாப்பிடுமா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே எல்லோரும் வந்து வயிறு நிறையா திருப்தியாக வந்து சாப்பிட்றாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சரி நான் வீட்டுக்கு போகிறேங்கிற மாதிரி நம்ம ரத்னா வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ குங்குமம் வாங்கிட்டு தான் வந்து வீட்டுக்கு போகணும், அதான் அவள் குங்குமம் வைக்கிறதுக்காக கூப்பிட்றாள், நீ போய் வாங்கிக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது குங்குமத்தை வாங்கிக்கிறதுக்காக வந்து நீட்டுறாங்க நம்ம பரணி. அப்பன்னு பார்த்து ரத்னா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு, இப்போ உனக்கு சந்தோஷமா, எங்கள் அண்ணன் எப்போதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க என்ன, ஆனால் நீ ஏன் இப்படி நினச்சிக்கிட்டு இருக்க? நீ எவ்வளோலாம் படிச்சிருக்க, ஆனால் எங்கள் அண்ணன் உன்னை விட படிப்பில் ரொம்பவே கம்மியாக தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அவரோட மனசு எந்த அளவு இருக்குது பார்த்தியா? அவரோட மனசு போல் யாருக்குமே வராது. எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அவர் வந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இது எல்லாம் நல்லதுக்கு இல்லடி. உனக்கு பிரச்சனைனா நீ தான் சமாளிச்சே ஆகணும். அது தாண்டி உன் வீடு, அங்கே இருக்கிறவங்கள எல்லாரையும் வந்து சரி செய்யணும். எசைக்கு வந்து முத்துப்பாண்டியே மாற்றும் போது உனக்கெல்லாம் வெங்கடேசன்லாம் ஒரு பொருட்டா? நீ எவ்வளோ படிச்சிருக்க, எங்கே பிடிக்கணும் எங்கே விடணும்னு எல்லாமே உனக்கு தெரியணும்டி. இது தாண்டி வாழ்க்கை பாடம் அப்படின்னு சொல்லும்போது, சரி குடும்பத்தை நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்கிறேன். என்ன உன் புருஷன் சாப்பாடை வந்து இங்கே நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டா நீ வந்து வசதியாக இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஓ அப்படியெல்லாம் நீ கணக்கு போட ஆரம்பிச்சிடுறியா? உன் சம்பளம் என்னடி அப்படின்னு சொல்லும்போது வந்து இவ்வளோ ரூபா. உன் அண்ணனோட சம்பளம் என்ன என்ன எதுன்னே தெரியாது. அப்போனா நீ என் வீட்டில் இருந்தால் தானே எனக்கு வசதி வாய்ப்பெல்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் ஏன்டி நான் உன்னை இந்த பக்கமே வர வேணாம்னு சொல்லிகிட்டு இருக்கேன், இதுக்குவே உனக்கு புரிஞ்சிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கண்ணாபின்னான்னு கேட்குறாங்க. இருப்பினும் வந்து நம்ம ரத்னாவுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு தெரியவே இல்லை. இது மாதிரிலாம் சொல்லிட்டா நீ நல்லவங்கிற விஷயத்த வந்து நான் ஒத்துப்பனா? சவுந்தரபாண்டியோட பொண்ணு உன்ன மாதிரி தானே யோசிப்ப, முன்னாடியெல்லாம் நீ நார்மலாக தான் இருந்த, இப்போ யார் பேச்சை கேட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி போ, என்னடா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சண்டை கிண்டை போட போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.